இஸ்லாமிய ஆட்சியாளர், அது மட்டுமல்ல நபிகளாரால் நியமிக்கப்பட்ட ஒரு அமீர். ஆனால் இங்கே என்ன நடக்கிறது? இந்த அமீர் பதவிகள் மூலமாக அந்த பவரை பாவித்து அல்லாஹ் ரசூல் அதற்கென்று ஒரு பவரை கொடுத்திருப்பதால் அதை வைத்து இந்த சமுதாயத்தில் காசு உழைக்கிற வழிகள் ஒரு பக்கம், தரீக்காக்கள் என்ற அடிப்படையில் ஷேக் செய்யது முரீத் என்று இன்னொரு பக்கம் ஒரு சாரார் அவர்களை ஏமாத்தி காலம் கடத்துகிறார்கள். இங்கே ஒரு சாரார் இந்த அமீர் என்பது எதற்கு வந்தது என்பதை பற்றிய தெளிவான அறிவு இல்லாதால், எது இல்லாதால், தெளிவான மார்க்க அறிவு இல்லாதால், அறியாமையால் இந்த அமீர் சொல்வதற்கெல்லாம் கட்டுப்பட்டு நடக்கிறார்கள். எனவே இந்த பையத்தும் இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பையத்து, இந்த அமீர்த்துவம், இந்த தலைமைத்துவம் என்பது நபிகளாருடைய கட்டளைக்கு மாற்றமான ஒரு பிழையான அமைப்பாகும். இதை பற்றி அறிவு அவர்களுக்கு இல்லை. நாங்களும் அதில் இருக்கிற போது இதை பற்றி தெரியாது, அமீர் என்றால் என்ன தெரியாது. 3 பேர் நீங்கள் சேர்ந்தால் ஒரு அமீராக்குங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிக்காங்க என்று ஆதாரம் சொல்வார்கள். அந்த Hadhees எல்லாம் லைவானது. இவர்களுக்கு இந்த லைவ் சஹி என்கிற விடயமும் அவர்களிடத்திலே பெருசாக பேசப்படுவதில்லை. என்னுடைய முந்தைய உரையிலே இது பற்றி பேசப்பட்டது. பேசப்பட்டாலும் அது தெளிவாக சொல்லப்பட்டது போதாது. என்ன சொல்லியிருக்கிறேன்? அதிகமாக நபிகளாரின் மீது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான Hadhees கள் அவர்களுடைய அந்த தாலீம் புத்தகத்திலே தாராளமாக எழுதப்பட்டிருக்கிறது. வேண்டுமென்று எழுதவில்லை. அவர்கள் ஆதாரபூர்வ Hadhees கள், பலகீனமான Hadhees கள் என்று டிவைட் பண்ணுவதில்லை. எல்லாவற்றையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதாக மக்களுக்கு மத்தியிலே சொல்வது. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு பலகீனமான Hadhees ஐ, ஒரு ஆதாரபூர்வம் இல்லாத செய்தியை மக்களுக்கு மத்தியிலே சொல்வதென்றிருந்தால் Hadhees கலை அறிஞர்கள் சொன்ன தீர்ப்பு என்ன? இது பலகீனமான Hadhees என்று சொல்லித்தான் சொல்ல வேண்டும். சுன்னத்தொன்றை பின்பற்றினால் 100 ஷஹீதுடைய நன்மை கிடைக்கும் என்று ஒரு Hadhees ஐ அடிக்கடி சொல்வார்கள். ஒரு சுன்னத்தொன்றை ஃபித்னாவுடைய காலத்தில் யார் ஹயாத்தாக்குவானோ எத்தனை ஷஹீதுடைய நன்மை? 100 ஷஹீதுடைய நன்மை என்று சொல்வார்கள். இது ஒரு லைவான Hadhees. இதை சொல்லுகிற போது இது ஒரு பலகீனமான ஹதீசி, ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லப்படுகிறது, இது பலகீனமானது என்று சொல்லித்தான் சொல்ல வேண்டும். ஆனால் அப்படி சொல்வது கிடையாது. மாறா எப்படி சொல்வது? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் அடிச்சு சொல்வது, 100 ஷஹீது நன்மை கிடைக்கும். அப்ப நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கைக்குரியவர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். எந்த எச்சரிக்கை? நான் சொல்லாததை சொன்னதாக யார் சொல்வானோ அவனுக்குரிய இடம் என்ன? நரகலோகம்.
அவ்வாறு நாங்கள் நரகவாதிகள் ஆகிவிடக் கூடாது என்றுதான் இந்த உலகத்திலே இமாம்கள் என்ற அறிஞர்கள் தோன்றியதும் அவர்கள் நபிகளாருடைய பொன்மொழிகளை வடிச்சு தொகுத்து உண்மைக்குண்மையான மக்களுக்கு மத்தியில் முன்வைத்தது. எனவே இந்த வேளையில் சாதாரணமான உரைகளிலே ஒரு பக்கத்தில் லைவான செய்திகள் ஒன்றல்ல ரெண்டல்ல நூற்றுக்கணக்கான செய்திகள் வந்து கொண்டிருக்கும். இன்னொரு பக்கத்தில் பெரியார்களை தொட்டும் வரக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சம்பவங்கள் வந்து கொண்டிருக்கும். இன்னொரு பக்கத்தில் ஆங்காங்கே நடக்கின்ற சம்பவங்கள், இந்த ஜமாத்தில் நடக்கின்ற சம்பவங்கள், அவைகள் அற்புதங்களாக அல்லது கனவுகள், இவைகள் ஒரு அற்புதங்களாக காட்டப்பட்டு மக்கள் அழைப்பு விடுக்கப்படுகிறார்கள். இது உண்மையான வேலை, சேர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். உதாரணம் ஒன்றை சொல்லவா? நாங்கள் அந்த காலத்தில் ஜமாத்தில் இருக்கிற போது பயானிலே இது ஒரு பெரிய புதினமாக சொல்லப்படும். ஒருவர் செல்கிறார், ஜமாத்திலே போய்விட்டார், ஒரு டாக்டர் பங்களாதேஷிலே. அப்போது அவருடைய அந்த டாக்டருடைய வீட்டிலே களவெடுப்பதற்காக ஒரு கள்ளன் பல நாள் முயற்சி செய்திருக்கிறான், முடியவில்லை. இப்ப ஜமாத்தில் போன தருணம் இவன் வீட்டுக்குள்ள வந்திருக்கான். பார்த்தால் நெடிய நெடிய உயர்ந்த ஆக்கள் அவர்கள் தஸ்பியோட வீட்டில உலாவிக் கொண்டிருக்கிறான், நெடிய நெடிய ஆக்கள். அப்ப ஒரு நாள் போயிட்டு ரெண்டாம் நாள் வந்தார். ரெண்டாம் நாளும் அதே மாதிரி ஜுப்பாவோடு தாடியோடு தலப்பகையோடு நெடிய நெடிய ஆக்கள், அதாவது யாரு, மலக்குமார் உலாவிக் கொண்டிருக்கிறார், பாதுகாப்பு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இப்படி மூணா நாளும் இதே மாதிரி உடனடி அதுக்கு பின்னர் அவர் தௌபா செய்த அந்த கள்ளன் அவர் மீண்டும் ஒரு தப்லீக் சகோதரர் சேர்ந்து கொண்டார். இதை கேட்கிறது மாஷா அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், இது ஹக்கான வேலை என்று அப்படியே நம்புவது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இது போன்று ஆயிரக்கணக்கான புராணங்கள் எங்களை விட இந்த இந்து மதத்தினிடம் இருக்கிறது. கம்பராமாயணம், அந்த ராமாயணங்கள் பொய்ப்பிக்கப்பட்டது இந்துக்களால், எத்தனை பேரால் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது இந்துக்கள் வந்தவர்களால். ஏன் இது போன்ற சம்பவங்கள், உண்மைக்கு புறம்பான சம்பவங்கள் சொல்லப்படுகிறது? அடிப்படையிலேயே நபிகளாருடைய முறைப்படி இது இல்லை. இவ்வாறான வேளையில் உண்மைக்குண்மையாக மலக்குமார்கள் வந்து உதவி செய்வது அல்ல, மலக்குமார்கள் உதவி செய்வது என்பது அல்ல. இவ்வாறு இதே மாதிரி கனவில் காணக்கூடிய சம்பவங்கள், கனவு சம்பவங்கள்.
என்ன கனவு சம்பவங்கள்? இந்த தப்லீக் ஜமாத்தினுடைய உருவாக்கமே ஒரு கனவு. என்னுடைய உரையிலே நான் சொல்லி இருக்கிறேன், உருவாக்கமே ஒரு கனவு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இலியாஸ் மௌலானாவிற்கு கனவிலே வந்து என்னுடைய கபரடிக்கு நீங்கள் வாருங்கள் என்று மன்னர் அப்துல் அசீஸ் சவுதியிலே ஆண்டிருக்கக்கூடிய காலத்தில் தோன்றி சொன்னார்கள். அதற்கிணங்க அவர் கனவிலே தோன்றிய அந்த நபிகளாரை சந்திப்பதற்காக மதினாவிற்கு சென்று அங்குள்ள வேலை செய்யக்கூடியவருடைய அந்த பள்ளிவாயலிலே வேலை செய்யக்கூடிய அவர்களின் உதவியை எடுத்து இரவையிலே செல்கிறார். அந்த நபிகளாருடைய கபருக்குள்ளே செல்கிறார். அந்த கபருக்குள் சென்று அந்த அறைக்குள் சென்று அங்கிருக்கிற போது நபிகளார் இவருக்கு முன்னிலையிலே தோன்றுகிறார். கனவில் வந்து பின்னர் எதுவாகிறது? நினைவாகின்றது. தோன்றுகிறார். தோன்றி இந்த வேலையை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். எந்த வேலை? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உயிரோடு வாழ்ந்த காலத்தில் எந்த பிரச்சாரத்தை செய்தார், அந்த பிரச்சாரத்துக்கு மாற்றமான வேலை. உலகத்தில் வாழ்ந்த நபிமார்கள் எல்லோரும் எதை ஒழிப்பதற்காக பாடுபட்டார்களோ, எதை ஒழித்தார்களோ, ஷிர்கை, பித்அத்தை, அவற்றை ஒழிப்பதற்கு மாற்றமாக ஷிர்க்கு செய்கிறவர்களுக்கும் ஒரு அங்கீகாரம் வழங்கி அதை பற்றிய பேசாமல் இருக்கக்கூடிய வேலை. அடுத்தது, உலகத்தில் வாழ்ந்த இமாம்கள் ரசூலுல்லாஹ் மீது பொய் வரக்கூடாது என்பதற்காக, பொய்யான Hadhees கள் வரக்கூடாது என்பதற்காக தங்களுடைய நேரத்தை, காலத்தை, உயிரை தியாகம் செய்து நாடு நாடாக சென்று இந்த பொய்யான Hadhees களை எல்லாம் நபிகளாரின் பெயரில் இட்டு கட்டுவதை விட்டும் தடுப்பதற்காக கஷ்டப்பட்டு அவர்கள் வடிச்செடுத்து ஆதாரபூர்வமான Hadhees ஐ முன்வைத்தார்களே, அந்த ஆதாரபூர்வமான Hadhees களை பற்றி ஒரு பொருட்படுத்தாமல் எல்லா வகையான லைவான Hadhees கள், மௌலுவான Hadhees களை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே பரப்பிவிடக்கூடிய அளவிலான ஒரு வேலையை நபிகளார் வந்து அவர்களுக்கு அறிமுகம் செய்தார்கள். இதுதான் ஹக்கான வேலை செய்ய என்று சொன்னார்கள் என்று அங்கே அந்த கனவின் மூலமாக இங்கே உருவாக்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த கனவு இது உண்மையிலே ரசூலுல்லாஹை அவர் கனவில் கண்டாரா? வந்தது.